நண்பர்களே, இன்னைக்கு நாங்கள் ரெண்டு பேரும்
நண்பர்களே நண்பர்களே நண்பர்களே, எங்க அப்பாவும் நானும் தான் வாக்கிங் போயிட்டு வந்தோம்.
வாக்கிங் போயிட்டு வந்தோம். இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம்?
எக்ஸசைஸ் பண்ண போறோம்.
லைட்டாக ஒரு டான்ஸ் ஆடிக்கிறோமா? டிங் சக்கன் டிங் டிங் சக்கன் டான்ஸ் ஆடுவியா? சிங் சிக்கி சிங்கு சிக்கி சி அங்கே பார்த்தாடு. இப்போ நம்ம எக்ஸசைஸ் பண்ண போகிறோம்.
எக்ஸசைஸ் பண்ண போறோம்.
காலையில் எங்கே போனோம்?
வாக்கிங் பண்ண வந்துட்டோம்.
போயிட்டு இங்கே வந்துட்டோம். இப்போ எக்ஸசைஸ் பண்ண போகிறோம். நண்பர்களே சொல்லு.
எக்ஸசைஸ் பண்ண போறேன் நண்பர்களே.
நண்பர்களே, நல்ல விஷயத்தை போட்டால் வீடியோ பார்க்க மாட்டேறீங்க, கெட்ட விஷயத்தை போட்டால் வீடியோ பார்க்குறீங்க. என்னடா உலகம் இறைவா. ஓகே, இப்போ எக்ஸசைஸ் பண்ணுறோம். இது வந்து அமெரிக்காவில் எடுத்த பெயிண்ட் நண்பர்களே. ஒரு கோடி ஒரு கோடி நண்பர்களே, ஒரு கோடி ஒரு கோடி அமெரிக்காவில் எடுத்த பேண்ட் இது.
அமெரிக்கால
ஒரு கோடி. இது வந்து அமெரி இது வந்து ஜப்பான் எடுத்தது இந்த ஜாக்கெட்டு. இது ரெண்டு கோடி.
ஜாக்கெட் இல்ல.
ம் சரி, ஏதாவது சொல்லி விட்றான். நான் எக்ஸசைஸ் பண்ணுவோமா?
ஆ
ஏ நீ அப்பா சொல்லித்த எக்ஸசைஸ் எப்படி நீ சொல்லித்த, நீ நீ சொல்கிற மாதிரி பண்ணுறேன். வர்றான். இது யாரா சொல்லி கொடுத்தது? எப்பா யார் சொல்லி கொடுத்தது எக்ஸசைஸு?
ம் நானா கத்துக்கிட்டேன்.
நீயா கற்றுக்கிட்ட? அடி என் தங்கமே, என் தங்கப்பிள்ளை. அடுத்து அடுத்து வேற.
ம்
ஏ மது மாதிரி எப்படி போகுது? மெதுவாக செய்யணும்டா. நீ ஒரு அப்பா பாரு, நீட்டாக செய்யணும் பாரு. ஐயப்பா, ஐயா ஐயா ஐயா
சரி, இப்ப நீ சொல்ல.
ஆ அடுத்து நான் சொல்லவா? இப்படி பண்ணு பண்ணு, இப்படி இப்படி இப்படி. இது ஒரு எக்ஸசைஸ்ரா. இப்படி இப்படி தப்பானந்தா இப்படி சிஞ்சுக்கு சிச்சா ஜிஞ்சுக்கு சிச்சா ஜிஞ்சுக்கு சிச்சா ஜி. நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? அப்புறம் மண்டை எப்படி அடுத்து அப்படி இடுப்பில் கை வச்சுக்க, இப்படி ஸ்டாண்டப் வச்சுக்க. இந்தா இங்கே வர அப்போ இந்தா. நண்பர்களே, எங்களை பார்த்து நீங்கள் கற்றுக்குங்க. அப்புறம் ரிவர்ஸ் இப்படி வாடா, இப்படி இப்படி லூசு கழுத, இப்படி ரிட்டர்ன். நல்லா இருக்கா?
வராக்கு.
சூப்பராக இருக்கா?
ஆ நான் ஒன்று சொல்லவா?
டேஸ்டாக இருக்கா? ஆ நீ சொல்லு.
நான் ஒன்று சொல்லவா?
ஏய், இந்த பிள்ளை எங்கள் ஸ்கூலில் சொல்லி கொடுத்தாங்களா? ஏடா? ஆ அப்போ நான் சொல்லி கொடுக்கவா? இந்த இந்த கையை இப்படி இப்படி வச்சு பிடிச்சி இப்படி
ஏய், இதுவும் எங்க ஸ்கூல்ல சொல்லி கொடுப்பாங்க.
சொல்லி கொடுத்தாங்களா? அப்போ வீட்டு வாத்தியார் தான்டா ஒரு நாள் ஒரு காலத்தில். இந்தா இப்படி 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 திருப்பி இப்படி ரிட்டர்னு.
ஆப்போசிட்னு சொன்னோம்.
இப்போ இதுவும் சொல்லி கொடுத்துருப்பாங்க உங்கள் பள்ளிக்கூடத்தில்? இது சொல்லி கொடுத்தாங்களா?
ஆஹா, எல்லாம் தெரியும்.
ஏய் போடு ஓகே, கொண்டு கொடு ராஸ்கல்.
அங்கேயே ஏர் போகுது. இங்கே உட்கார உட்காரல இங்கே ஏர் போயிரும் போல கடி.
ஐயோ, உட்காந்து உட்காந்து எந்திரிக்க முடியல, கால் வலிக்குது.
கால் வலிக்குதா? ஐயா, இப்போ என்னடா, இப்போ இந்த எக்ஸசைஸ் பண்ணா
இந்த எக்ஸசைஸ்.
ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, எனக்கு பிள்ளை பிறக்க போகுது, பிள்ளை பிறக்க போகுது அப்படி செய்யறவுல. ஐயோ அம்மா. ம் இனி இனி லாஸ்ட் இது இது தாலாட்டம்மா தாலாட்டு சொல்லு. என்னடி ஏர் போயிட்டே இருக்கு? Return return.
Opposite.
Opposite. ஆமாம், எனக்கு அப்பாவுக்கு இங்கிலீஷ் தெரியாது அவ்வளோ. ஆப்போசிட். இது இது சட்டக் புட்டக் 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 சட்டக் கிட்டக் சட்டக் கிட்டக் சட்டக் கிட்டக் சட்டக் கிட்டக் சட்டக் கிட்டக் சட்டக் கிட்டக். நல்லா இருக்கா? இப்போ இதுதான்
இது பண்ணலாமா?
சாம்சினா எப்படி செய்ய? இந்த கைரா சான்சினா.
இந்தா இப்படி பண்ணலாம்.
ஆமாடா. சபரீகா சபரீகா ஏ ஜல்லாமே. இந்த பிள்ளை தெரியல எனக்கு தெரியலடி.
வரும்.
அப்புறம் என்ன போதுமா?
பண்ணிட்டோம் பண்ணிட்டோம்.
வேற என்ன? ஊ ஊகா ஊ ஊகா. நான் கிராத்தே மாஸ்டர். ஊ ஊகா ஊ ஊகா ஊ ஊகா ஊ ஊகா. சரி
ஊக்கா.
சரி, ஓகே, போதும் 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 போதும். அடுத்து என்னது? அடுத்து என்னம்மா?
என்ன பண்ணலாம்?
ரன்னிங் போடா, ஜாகிங் வா. அது இப்படிடா நண்பர்களே, போதும் ரசமே. எக்ஸசைஸ் பண்ணியாச்சு, வாக்கிங் போயாச்சு. இன்னும் என்னன்னா உணவு கட்டுப்பாடு தான் பண்ணணும். வாயை கட்டினோம்டா உணவு ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிதான். முடிஞ்ச அளவுக்கு கட் பண்ணி பார்க்குறேன். நன்றி, வணக்கம். எல்லோரும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓடு.
வண்டி ஓட்டு.
ஓங்கி சொல்கிறா, எல்லாரும் ஹெல்மெட் போட்டு.
ஹேமா கத்த வாங்கி ஓட்டுங்க.
அடுத்த வீடியோ உங்களை சந்திக்க வரேன்.
பாய்.
உங்களோட வருது Madurai Meesai Mani Madhumitha. Madhumitha பயலுங்கடா, மீசமணி பயலடா. உம்மா.
உம்மா.
சு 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 சு. பாய்.
பாய்.